மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உலக சிட்டுக்குருவி தினம். இந்த தினத்தை எதுக்கு கொண்டாடுறாங்கன்னா, பருவநிலைகள் காரணமாகவும் கதிர்வீச்சுகள் காரணமாகவும் அழிந்து வரும் இந்த சிட்டுக்குருவிகளை பாதுகாக்க வேண்டியது நமது கடமை. பூமியில் நம்ம செய்கிறதை விட சிட்டுக்குருவிகள் அதிகமாகவே பூமிக்கு பல நன்மைகளை செய்து வருகிறது. அதனால் அதன் தலைமுறைகளை பாதுகாக்க வேண்டியது மனிதர்களாகிய நமது கடமையாகும். இது கோடை காலம் என்பதால் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும். இந்த காலங்களில் அவங்க சிட்டுக்குருவிகளுக்கு உணவளித்து, கோடையின் வெப்பம் அதிகமாக இருக்கறனால பல பறவைகள் வந்து நீர் இல்லாமல் இடப்பெயர்ச்சி ஆகும். அதை உங்கள் வீடுகளில் வந்து தண்ணீரெல்லாம் ஒரு பாத்திரத்தில் வச்சு அந்த உயிரினங்களுக்கு கொடுக்க வேண்டியது மக்களின் நம்ம தலையாய கடமை. நம்மளை விட பூமிக்கு அதிக நன்மைகளை பண்ணுறது பறவைகளும் விலங்குகள் தான். அதை நம்ம பாதுகாக்க வேண்டியது நம்ம கடமை. நம்மளையும் நம்ம பாதுகாக்க வேணும். கோடை வெயிலில் வந்து அதிகமான நோய்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதிலிருந்து நம்மை பாதுகாக்க பழச்சாறு, இளநீர், பழ ஜூஸ்கள் அந்த மாதிரி நல்ல பொருட்களை சாப்பிட்டு உடலை பாதுகாக்க வைத்துக் கொள்ளுங்க. கார்ப்பரேட்டுகளால் தயாரிக்கப்படுகிற குளிர்பானங்களை தவிர்த்து இயற்கையாக முறையில் உருவாகிற நல்ல பழச்சாறுகள், கரும்பு ஜூஸ் அந்த மாதிரி உள்ள இயற்கை பானங்களை அருந்தி உங்களையும் காத்துக்கோங்க. நம்மை நம்பி இருக்கிற பறவைகள் மற்றும் விலங்குகள் அவைகளையும் காத்து இந்த பூமியை காக்க வேண்டியது நமது கடமை. இந்த சிட்டுக்குருவி தினத்தில் பல பறவைகளையும் காக்க வேண்டியது நமது கடமை. அதே போல் இன்றைய தினம் மகிழ்ச்சி தினம். அந்த மகிழ்ச்சி தினத்தை பிறரையும் மகிழ்ச்சியாக்கி நாமும் மகிழ்ச்சியாக இருப்போம். நன்றி.